பவளே போற்றி. ஓம் ஆங்கார ரூபிணியே போற்றி. ஓம் ஆக்க சக்தியே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் இன்பமானவளே போற்றி. ஓம் இமயத்திற்கு அரசியே போற்றி. ஓம் இகபர சுந்தரியே போற்றி. ஓம் இடர்களை தீர்ப்பாய் போற்றி. ஓம் இல்லாருக்கு அளிப்பாய் போற்றி. ஓம் இச்சையை அடக்குவாய் போற்றி. ஓம் இதய கமலமே போற்றி. ஓம் இதிகாச சுந்தரியே போற்றி. ஓம் நற்றவத்தின் கொழுந்தே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதிக்கரசியே போற்றி. ஓம் பக்தர்த்தம் திலகமே போற்றி. ஓம் பழமறையின் குருத்தே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் பண்ணமைந்த சொல்லே போற்றி.